ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய நமஸ்காரம். இப்போ நம்ம தொடர்ச்சியாக எல்லா ஜனங்களுக்கும் பொதுவான சாமானிய தர்மங்கள் அப்படிங்கிற தலைப்பில் மகா பெரியவா அருளி இருக்கிற உபன்யாசங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதில் அஹிம்சையை பற்றி சொல்லிட்டு இருக்கா பெரியவா. அதாவது ஜைன பௌத்த மதங்கள் எல்லோருக்கும் பூரண அஹிம்சையை விதித்தது மாதிரி நம் மதம் பண்ணலை அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கா போன அத்தியாயத்தில். சன்னியாசிகளுக்கு மட்டும்தான் இதை அஹிம்சையை அதி தீவிரமாக விதித்திருக்கிறது, மற்றவர்களுக்கு அத்தனை கட்டுப்பாடு இல்லை. தர்ம யுத்தத்திலும் யஜ்ஞத்திலும் பலி தருவதிலும் நம் மதம் அஹிம்சையை விலக்கித்தான் இருக்கிறது. லோகக்ஷேமார்த்தமாகவே சில தேவ சக்திகளை திருப்திப்படுத்துவதற்காக யாகத்தில் பசு பலி தரப்படுகிறது. யஜ்ஞத்தில் பலியாகிற பிராணி இதனால் தானாக சம்பாதித்து கொள்ள முடியாத பரம உத்தமமான கதியை அடைகிறது அப்படிங்கிறது நம்ம நம்பிக்கை. ஆக அந்த பிராணிக்கும் ஸ்ரேயஸ், அது செய்த தியாகத்தால் லோகத்துக்கும் நல்லது அப்படின்னு ஆகிறது. இப்படியே யுத்தத்தில் தேசத்துக்கு தியாகமாக சேனா வீரர்கள் பலியாகிறாங்க. வெறுமே தின்று தின்று தன்னையே போஷித்து கொண்டு உயிர் வாழறதை விட இப்படி பர நலனுக்காக பிராண தியாகம் செய்வது ரொம்ப சிரேஷ்டமானது அப்படிங்கிறதுனால தான் அஹிம்சைக்கு இந்த இடங்களில் விலக்கு வச்சுருக்காங்க. பூர்ண அஹிம்சா அதாவது லட்சியத்தை வாயளவில் பிரமாதமாக பேசிடலாமே தவிர காரியத்தில் நடக்குமான்னு பார்த்தா அது நடக்காது. குற்றம், குறைகள், அடிதடி, சண்டைகள் எல்லாம் நடைமுறையில் இருக்கத்தான் செய்யும். அப்பொழுது அவற்றை குறைப்பதற்காக எடுக்கிற எதிர் நடவடிக்கையில் ஹிம்சை இருக்கிற மாதிரி தோன்றினாலும் கூட உண்மையில் அது ஹிம்சை ஆகாது. ஏன்னாக்க செய்கையை விட எண்ணம், நோக்கம்தான் முக்கியம். ஹிம்சிப்பதிலேயே சந்தோஷப்படுகிற நோக்கம் இல்லாமல் ஒரு பொது நலத்தை உத்தேசித்து ஒரு பிராணியை யஜ்ஞத்தில் பலி தருகிற போதோ, அல்லது ஒரு கொலை குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்கிற போதோ, அல்லது யுத்தத்தில் விரோதிகளை வதைக்கிற போதோ காரியத்தில் ஹிம்சை தெரிந்தாலும் கூட அது பாவம் ஆகாது, தோஷம் ஆகாது. இதுதான் நம்ம சாஸ்திரம். காரிய சாத்தியம் இல்லாத பூரண அஹிம்சையை பூரண நடைமுறையில் எல்லாருக்கும் விதித்தால் இந்த விதியை மீறிய பாவம், தோஷம்தான் எல்லா ஜனங்களுக்கும் உண்டாகும். யதார்த்த நிலையை மறக்காத நம் மதமானது நமது ஜென்மங்களுக்கு இந்த பாவத்தை உண்டாக்கவில்லை. ஆனால் பௌத்த மதம் எல்லாருக்கும் பூரண அஹிம்சை என்று விதி செய்த போதிலும் இன்றைக்கி நம்ம பார்க்கறது என்ன? பௌத்தத்தை தழுவிய அத்தனை நாடுகளில் கூட சைன்யம், சண்டை எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்தந்த தேசங்களில் மிச்சம் மீதி இல்லாமல் சகல ஜனங்களுமே மாமிசம் சாப்பிடுபவர்களாகவே இருக்கிறார்கள்.
பெரிய தர்மம் ஒன்று அத்தனை பேருக்கும் பொதுவாக வச்சா அது முடிவில் அது எவருமே அதை அனுஷ்டிக்காத நிலைமை தான் நம்ம பார்க்குறோம். நம் தேசத்தில் இப்படி செய்யலை. சன்னியாசிகளுக்கு மட்டும் பரிபூர்ண அகிம்சையை விதித்திருக்கிறார்கள். அதை பார்த்து பிராமணர்கள் வடதேசத்தில், அதாவது குஜராத் முதலான பகுதிகளில் உள்ள வைஷ்ணவர்கள், தென்னாட்டில் சைவ வேளாளர்கள், கோமுட்டி செட்டியார்கள் போன்றவர்களும் இதை பின்பற்றியே வந்திருக்காங்க. எனவே விதி அப்படின்னு போட்டு கட்டுப்படுத்தாதனாலேயே தாங்களாகவே பிரியப்பட்டு அதிலேயே நிஜமான ஈடுபாட்டோடு தலைமுறை தத்துவமாக இப்படி செஞ்சு கொண்டு வந்திருக்கிறார்கள். சன்னியாசிகளின் சத்துவ குணத்தை பார்த்து அதன் பொருட்டு தாங்களும் இந்த வெஜிடேரியன் ஆகாரத்தையே விரும்பி ஏற்று அனுஷ்டித்து வந்திருக்கிறார்கள். அவர்களை பார்த்து வெளியிலிருந்து யாரும் கட்டுப்படுத்தாமலே மற்ற வகுப்பாரும் ஒரு அமாவாசை, திதி, திவசம், சஷ்டி இந்த மாதிரி விரத தினங்களில் மாமிசத்தை விலக்கித்தான் வச்சுருக்காங்க. நடைமுறையில் எல்லாருக்கும் இயலாத ஒன்றை சகலர் மீதும் கட்டாயமாக திணிக்காமல் யார் பக்குவப்பட்டிருக்காங்களோ அந்த சில பேருக்கு மட்டும் விதிப்பதால் அதுவே மற்றவர்களுக்கும் ஒரு உத்தமமான லட்சியமாகி அதை ஓரளவுக்காவது அவர்களும் பின்பற்றுகிறார்கள். மாறாக எல்லாருக்கும் இதை விதியாக்கிய இடங்களிலோ எவருமே அதை அனுசரிக்காமல் ஹிம்சை அதிகரிப்பதோடு அவர்கள் விதியை மீறிய தோஷத்துக்கு ஆளாகும்படி வேறு நேர்ந்திருக்கிறது. அஹிம்சை அப்படிங்கிற தத்துவம் ஒரு லட்சியமாகவாவது எல்லோருக்கும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால அது சாமானிய தர்மங்களில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. காரியம் எப்படி இருந்தாலும் மனசில் துவேஷம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம் வைதிக தர்மப்படி அஹிம்சையின் லட்சணம் அப்படின்னு சொல்லி பெரியவா அஹிம்சையை பற்றி விளக்கமாக சொல்லியிருக்கா. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.